வணக்கம் நண்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு ட்ரெயின் ரீதியான அப்டேட் நம்ம தீவுக்குள்ள. அப்பா வந்து மகன காப்பாத்திட்டு வர்ற சீனு, சரிங்களா? அதாவது எப்போது 7:30 மணிக்கு டேட் சொல்லிக்கிறேன். 14 அக்டோபர் 2025 காலையில ஒரு 7:30 மணிக்கெல்லாம் போர்ட் மெயில் நம்ம ராமேஸ்வரம் தீவுக்குள்ள வந்துரும். பட் ஆக்சுவலா இன்னைக்கு வரல. என்னன்னு பார்த்தோம்னா, ஐஎன்எஸ் பருந்து இருக்குல்ல, ஸோ அங்க வந்து பேண்டோகிராஃப் இஷ்யூனால வர முடியாம ஸ்ட்ரக்கு, சரிங்களா? ஸோ எலக்ட்ரிக் தானே. ஸோ எலக்ட்ரிக் ஒர்க் ஆகலைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்காக நம்மளோட தலைவர் டீசல் லோகோ காலையிலேயே ராமேஸ்வரத்துலேருந்து போனாங்க. ஸோ அப்போ நினைக்கல, என்னடா டீசல் லோகோ போகுது, என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. எனக்கு ரீசெண்டாக தான் தெரிஞ்சுச்சு. பாம்பன் பாலத்தில் போய் எடுக்க முடியல, சரிங்களா? ஸோ இப்போதைக்கு அதை தான் சொன்னேன். டீசல் லோகோவான அந்த தலைவர் அப்பா வந்து பையனை வந்து காப்பாற்றிட்டு வர சீனு தான் பார்க்கலாம். ஆக்சுவலாக பாம்பன், ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து தான் வண்டி வரப்போகுது, ராமேஸ்வரத்தை நோக்கி போகுது. நம்ம சென்டரில் தங்கச்சி மடத்தில் இருக்கோம். நம்மளோட வியூவர்ஸ் இன்றைக்கி வந்து பாம்பன் பாலத்தில் போய் எடுக்க முடியலை, சரிங்களா? ஸோ ஒரு பர்சனல் ரீசனால். ஸோ இந்த அப்டேட் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. ஸோ பார்க்கலாம் என்ன கண்டிஷனில் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் வந்து க்ரீன் சிக்னல் போட்டாங்க. ஓகே தானே? க்ரீன் சிக்னல். ஸோ வண்டி வந்துக்கிட்டு இருக்கு. அதை நம்ம கேப்சர் பண்ணுவோம். ஓகே.
தெரியுதா நண்பா? ஸோ இப்போதைக்கு என்னென்னா பாம்பனை கடந்துருச்சு. ஓகேங்களா? பாம்பனை கடந்து ஆல்மோஸ்ட் தங்கச்சி மடம் வந்துருச்சு. இனிமேல் வந்து ராமேஸ்வரம் போக போகுது. 7:30 மணிக்கு வர வேண்டிய ட்ரெயின் கிட்டத்தட்ட ஒரு 10:30 மணியை போல் ராமேஸ்வரம் தீவுக்குள்ளே வந்து போகுது. ஆக்சுவலாக என்ன தான் லேட்டஸ்ட் வந்தாலும் பழசோட தேவைப்படுதில்ல. நம்ம ஃபாலோவர்ஸ் ரொம்ப பேர் வந்து பாம்பன் பாலம் அப்டேட் பார்க்குறீங்க, இந்த ட்ரெயின் சம்மந்தமான விஷயம் பார்க்குறீங்க. யாருக்கு வந்து ரொம்ப அதிகமாக பிடிக்கும்? டீசல் லோகோ பிடிக்குமா, எலக்ட்ரிக்கல் லோகோ பிடிக்குமா அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்ன தான் டீசல் எலக்ட்ரிக் இருந்தாலும் டீசலோட பவர் தெரியுதுல்ல. அது வரும்போதே அந்த ஒரு சவுண்ட் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எலக்ட்ரிக் வந்து ஒரு மாதிரி சைலண்டாக போகும். பட் இவர் வந்து நான் வர்றேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியே இருக்கும். ஸோ ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக தான் அந்த மாதிரி சொன்னேன். அப்பா வந்து மகனை கூட்டிகிட்டு வர்றது அது எனக்கு பிடிச்சிருந்துச்சி அந்த வார்த்தை. ஓகேங்களா? அதில் எதுவும் தப்பாக இருக்காது அப்படின்னு சொல்கிறதையுமே நான் நினச்சிக்கிறேன். தெரியுதா? ஸோ டீசல் எலக்ட்ரிக்காக வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. இந்த லோகோ காலையில் போகுது, ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் இந்த டைமில் போகுதே, சரி எதுக்கோ அப்படின்னு நினச்சேன். ஏன்னா அந்த நேரத்தில் எனக்கு நியூஸ் வரல. ஓகேங்களா? ஸோ ஃபைனலாக இவரை கூட்டிகிட்டு வர்றதுக்கு தான் போனார் அப்படின்னு சொல்கிறது எனக்கு தெரியாது. ஸோ இந்த அப்டேட் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி போர்ட் மெயில் வந்து ஐஎன்எஸ் பருந்துக்கிட்ட வந்து ஸ்ட்ரக் ஆயிடுச்சு Pantograph இஷ்யூனால. ஸோ ராமேஸ்வரத்துலேருந்து எலக்ட்ரிக்கல் லோகோவை கூட்டிகிட்டு வர்றதுக்கு டீசல் போய் கூட்டிகிட்டு வந்துட்டார். சரிங்களா? ஸோ இந்த அப்டேட்டை உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் நண்பா. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து வீடியோ பார்த்து நம்ம சேனலில் டச்சில் எப்போதுமே இருங்க இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனுக்கு.